ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என் அன்பு மாணிக்க தூண்களே, என்ன படிப்பின், முக்கியமாக படிப்பின் மீது ஆர்வம் கொண்டவர்களே, வாங்க. 8ஆம் வகுப்பு மாணவர்கள், இன்று தமிழ் பாடத்தை பார்ப்போமா? ஓகே, புத்தகத்தை கொடுங்க. அதாவது சென்றைய வகுப்புல நாம தமிழ் மொழி வாழ்த்து பார்த்துட்டோம். இன்னைக்கு தமிழ் மொழி மரபு அதை பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி इंट्रोडक्शन देखने से पहले क्या? इंट्रोडक्शन, அதாவது நுழையும் முன். வாழ்விலும் மொழியிலும் சில ஒழுக்க முறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை ஒழுக்கம் எனப்படும். மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு எனப்படும். தமிழ் மொழிக்கென சில மரபுகள் உள்ளன. அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்பட்டு வருகின்றன. செய்யுள்களுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி தொல்காப்பியம் கூறும் செய்திகளை அறிவோம் வாருங்கள். சரி பசங்களா, அதாவது என்ன தமிழ் மொழி மரபுல என்ன சொல்ல வராங்கன்னா, இன்ட்ரடக்ஷன்ல லைஃப்லயும் சரி லாங்குவேஜ்லயும் சரி சில டிசிப்ளினை நாம கடைபிடிக்கணும். டிசிப்ளின், ஒழுக்கம், விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். யார் சொன்னது? திருவள்ளுவர் திருக்குறள்ல சொன்னது. சோ நல்லா கவனிங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க. டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். ஓகேவா? சரி, அந்த மாதிரி கடைபிடித்து, அதாவது அதை ஃபாலோ பண்ணின்னு வராங்க. அப்படி இருக்கச்ச வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை ஒழுக்கம் எனப்படும். வாழ்வு லைஃபுக்கு ஒரு என்ன சொல்றது அட்ராக்ஷன். அட்ராக்ஷன் எப்படி? ஒழுங்குமுறை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் டிசிப்ளின். ஓகேவா? ஓகேவா? டிசிப்ளின் ஏகப்பட்டது இருக்கு. ஓகேவா? டெய்லி தலைக்கு குளிக்கணும், அது ஒரு டிசிப்ளின். ஓகேவா? வீட்டை தூய்மையா வச்சுக்கணும், அது ஒரு டிசிப்ளின். அதே மாதிரி பள்ளிக்கூடத்தையும் கிளீனா வச்சுக்கணும். ஏன்னா cleanliness is the next to godliness. சுத்தமான தன்மை கடவுட்தன்மைக்கு அடுத்தபடியாகும். சோ செல்ல பிள்ளைகளே கவனிங்க. அடுத்தது ஒழுக்கம் அப்படியாச்சா, அப்புறமா மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு எனப்படும். லாங்குவேஜுக்கு, இப்போ வாழ்வுக்கு லைஃபுக்கு டிசிப்ளின் எப்படி முக்கியமோ, லாங்குவேஜுக்கு என்ன மரபு முக்கியம். மரபு खानदानी खानदानी से आता, बोलते क्या माँ, वो जमाना हमारा दादा का नहीं आदत था, हमारा अब्बा का नहीं, मंजे आगा बोलते क्या? ஃபார் எக்ஸாம்பிள், லெஃப்ட் ஹேண்ட்ல எழுதுற பசங்க இருப்பாங்க. தாத்தா கூட அப்படிதான் எழுதிப்பாங்க, அப்பா அப்படி இருக்க மாட்டாங்க. இது மரபு வழியா வருது, இது நம்ம மரபியல். ஆனா லாங்குவேஜ் கூட காலம் காலமா, जमाना जमाना से தமிழ் भी आ लको है. தமிழுக்கென சில மரபுகள், தமிழுக்கும் சில மரபுகள் இருக்கு. இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். என்னது அது? பழைய அந்த ஆதி காலத்துல இருந்து என்ன பண்றாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணின்னு வராங்க. சோ செய்யுளுக்கும் போயமுக்கும் மரபுக்கும் என்ன தொடர்புன்றது இப்போ நாம இந்த செய்யுள்ல பார்க்க போறோம். அதுதான் தொல்காப்பியம் சொல்ற செய்தி, நியூஸ். தொல்காப்பியம் என்ன சொல்லுது உங்களுக்கு? வாங்க கவனி. அறிவோம், அறிவோம்னா தெரிஞ்சுப்போமா, வாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க இன்ட்ரோடக்ஷன்ல. இப்போ கவனிங்க, தொல்காப்பியம்ல நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு, என்னது? விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். எப்படிமா? கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாஅமைத் திரிவு இல் சொல்லொடு தழாஅல் வேண்டும். இது தொல் 1579ல சொல்லி இருக்காங்க. அது ஒரு மரபு. சார், என்ன சார் சொல்றீங்கன்னா, இத நான் முதல்ல வாசிக்கிறேன். இதுல உங்களுக்கு வந்து நான் சொல்ற விதத்துல சொல்றதை விட பாடலின் கருத்து, செய்யுளின் என்ன அவங்க பாடலின் பொருள் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதன் வழியில நான் உங்களை ஒப்பிக்கிறேன். அடுத்தது, மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை, மரபு வழிப்பட்ட சொல்லின் ஆன. தொல் 1580. அடுத்தது ஒரே ஒரு வரியில சொல்றாங்க பாருங்க, மரபு நிலை திரியின் பிறிது பிறிதாகும். எப்படி? அது தொல் 1581. அதாவது தொல்காப்பியத்தை எழுதியவர் யாரு? தொல்காப்பியர். ஓகே, தொல்காப்பியத்தை எழுதிய தொல்காப்பியர். சரி, இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பொருள் விசும்பு அப்படின்னா என்ன? விசும்புனா வானம், ஆஸ்மான். மயக்கம், மயக்கம்னா சக்கரை கிடையாது, சக்கரை அந்த மயக்கம் கிடையாது. கலவை, மிக்ஸ்டு. மோட்டா ஷவ் தனியா வாங்குறீங்க, காரா பூந்தி தனியா வாங்குறீங்க, ஓகே, பாம்பே மிக்சர் தனியா வாங்குறீங்க. ஆனா கலவைன்னு ஒண்ணு இருக்கு, மிக்சர். மிக்சர் வாங்குறீங்களா? மோட்டா சோறு, காரா பூந்தி, கலகா, வேர்க்கடலை எல்லாம் கலந்து இருக்கும். அது மிக்சர். அதுதான் மயக்கம்னா கலவை. இருதிணை. இருதிணைனா என்னென்னப்பா? நல்லா கவனிங்க. இருதிணைனா உயர்திணை, அஃறிணை. இதை வந்து கிராமர்ல நான் உங்களுக்கு விரிவா சொல்ல போறேன். உழாஅமை. உழாமைனா தவறாமை, கம்பல்சரி, அதை விடாம சொல்றோம்ல. वो नहीं से क्या भी नहीं बा, पानी नहीं से हमना दुनिया में रहने चोंगा नहीं बा बोलते क्या? அந்த மாதிரி. ஐம்பால். ஐம்பால்னா என்ன? பால்னா தூத். ஐம்பால்னா அஞ்சு பால் அப்படியா? அப்படியெல்லாம் கிடையாது. ஐம்பால்னா ஒன்னு ஆண் பால், ரெண்டு பெண் பால், மூணு பள்ளர் பால், நாலு ஒன்றன் பால், ஐந்து பலவின் பால். ஓகேவா? மரபுனா என்ன? ஒரு வழக்கம், காலங்காலமா வர்றத வழக்கத்தை சொல்றது மரபு. ஓகேவா? திரிதல். திரிதல்னா டிஃபரண்ட், மாறுபடுதல். செய்யுள்னா என்னது? போயம்னா பாட்டு, அது ஒரு சாங் மாதிரி. தழாஅல்னா தழுவுதல், யூஸ் பண்றது, பயன்படுத்துதல். ஓகே, உங்களுக்கு இந்த போயம் வழியாவே சொல்றேன் பாருங்க. இந்த உலகம் நிலம், நீர், தீ, காற்று, வானம், ஐம்பூதங்கள். இது என்ன? ஐம்பூதங்கள். பூதம், நல்லா கவனிங்க. நிலம், ஜமீன், நீர், பானி, தீ, ஆக், அங்கார், காற்று, ஹவா, வானம், ஆஸ்மான் ஆகிய ஐந்தும் கலந்த கலவையாகும். ये दुनिया क्या पांच चीज मिला सो मिलावट, मिलावट, மிக்சர். ஓகே, சரி. இவ்வுலகில் தோன்றிய பொருள்கள் அனைத்தும் இந்த ஐம்பூதங்களின் சேர்க்கையால் உருவானவையே ஆகும். इस दुनिया में, இந்த உலகத்துல என்னென்ன பொருள்கள்லாம் தோன்றி இருக்கோ அது அத்தனையும் இந்த ஐம்பூதங்களின் சேர்க்கையால் உருவானவையே. அப்படிதான். ஓகேவா? நீ சாப்பாடு சாப்பிடுற, எப்படி அது வருது? நெருப்பு அது வைக்கணுமா? பத்த வைக்கணும் அடுப்பு, கரெக்டா? அதே மாதிரி அங்க காத்து இருக்கணும். ஓகேவா? தீ இருக்கு, காற்று இருக்கு, நிலம், ஜமீன் என்ன, ஓகேவா?
இது அத்தனை இருந்து வானம் அந்த இது இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு என்ன வருது? தேவையான தண்ணி, நீர் வருது. சோ இது அத்தனையும் நம்மளுக்கு முக்கியம். உலகத்து பொருள்கள் இரு திணைகளாகவும் ஐம்பால்களாகவும் பாகுபடுத்தி கூறுதல் தமிழ் மொழியின் மரபு. இந்த உலகத்துல இருக்கிற பொருள்களை ரெண்டு திணையாவும், ரெண்டு திணை என்னென்ன? உயர்திணை, அஃறிணை. அப்புறம் ஐம்பால்கள். ஐம்பால்கள்னா ஆண் பால், பெண் பால், பள்ளர் பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஓகேவா? இதெல்லாம் வந்து இது சொல்றதை தான் பாகுபடுத்தி அப்படியே ஃபில்டர் பண்ணி, தமிழை பத்தி ஃபில்டர் பண்ணி சொல்றதுதான் மரபு, தமிழ் மொழியின் மரபு. ஓகேவா? திணை பால் வேறுபாடு அறிந்து, திணைக்கும் பாலுக்கும் வித்தியாசம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த உலக பொருள்களை நாம் முன்னோர் கூறிய சொற்களால் கூறுதல் வேண்டும். இந்த நம்ம முன்னோர்கள், बड़े बुजुर्गां क्या बोलेगी वो हमें बोलना। हाँ? இம்மரபான சொற்களையே செய்யுள்களில் பயன்படுத்தல் வேண்டும். இந்த காலங்காலமா வழக்கமா வர்ற செய்யுள் வார்த்தைகளை தான் செய்யுள்ல மீண்டும் மீண்டும் வரணும். அப்படி நான் சொல்லல, தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் சொல்றார். ஓகேவா? தமிழ் மொழி சொற்களை வழங்குவதில் இம்மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். தமிழ் மொழி வேர்ட்ஸ்ல வழக்க வழக்கமா சொல்றதுல இந்த மரபு மட்டும் கொஞ்சம் மாறினால் மீனிங், பொருளே மாறிவிடும், பொருளே மாறிவிடும். ஓகே, இப்போ அளபெடைன்னு ஒரு டாபிக்ல கொடுத்திருக்காங்க. புலவர்கள் சில எழுத்துக்களை அவற்றுக்கு உரிய மாத்திரை அளவிட நீண்டி நீண்டு ஒலிக்குமாறு பயன்படுத்துவது உண்டு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வழாஅமை, தழாஅல் ஆகிய சொற்களில் உள்ள ழா என்னும் எழுத்தை 3 மாத்திரை அளவு நீட்டி ஒலிக்க வேண்டும். அதற்கு அடையாளமாகவே ழாவை அடுத்து ஆ இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பதை உருளபெடை என்பர். இதனை பற்றி உயர் வகுப்புகளில் விரிவாக அறிந்து கொள்ளலாம். இலக்கணத்தை சொல்றாங்க. இலக்கணம் வரும்போது நான் உங்களுக்கு தெளிவா புரிய வைக்கிறேன். நூல்வெளி. தொல்காப்பியர் என்னன்னா, தொல்காப்பியத்தின் ஆசிரியர் யாரு? தொல்காப்பியர். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம் தான். இந்நூல் எழுத்து, சொல், பொருள் என்னும் மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களை கொண்டது. பொருளதிகாரத்தில் மரபியலில் உள்ள மூன்று நூற்பாக்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. ஓகேவா?
சரி, இப்போ அந்த ஆன்சர்ஸை நாம பார்க்கலாம். பறவைகள் டேஷ் பறந்து செல்கின்றன. மதிப்பீடு விசும்பில். ஏன்னா வானத்திலுக்கு விசும்புன்னு சொன்ன இல்லையா, விசும்பில். டிக் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது, இயற்கையை போற்றுதல் தமிழர் இயல், நேச்சுரலை வந்து போற்றுறது தமிழருடைய மரபு. ஃபர்ஸ்ட் ஒன், இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 2 பிளஸ் திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 5 பிளஸ் பால். குட். அடுத்தது குருவினா, உலகம் எவற்றால் ஆனது? அதே தான் நீங்க எழுதணும். இவ்வுலகம் நீலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐந்தும் கலந்த கலவைகளால் ஆனது. ஓகேவா? ரெண்டாவது, செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? தமிழ் சொற்களில் வழங்குவதில் இம்மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். அதை முக்கியமா சொல்லணும். அடுத்தது சிந்தனை வினா, நம் முன்னோர்கள் மரபுகளை பின்பற்றியதன் காரணமாக என்னென்னவாக இருக்கும் என நீங்கள் கருதுகிறீர்கள்? அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச புரிஞ்ச ஸ்டான்ஸா எழுதுங்க. இதுதான் செல்லக்குட்டீஸ். இதை மட்டும் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி ஆயிடும். சரி, நம்ம அடுத்த வகுப்புல உரைநடைய தமிழ் வரி வடிவ வளர்ச்சியை பார்க்கலாம். ஓகேவா? கவனிங்க, நல்லா படிங்க, நல்லா செமத்துங்க. என்ன, நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதுக்காக நீங்க பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கூடவே இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. பெல் பட்டனை அழுத்தி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா நாங்க போடுற ஒவ்வொரு நாள் வீடியோஸும் உடனுக்குடன் உங்களை வந்து அடையுமாறு ஒத்துழைக்கும். ஓகேவா? ஓகே, என்னுடைய மாணவர்களே, செல்ல செல்ல அந்த அன்பு செல்வங்கள் சொல்லல, அதுதானே சோகமா இருக்கீங்க. ஓகே குட்டீஸ், அன்பு செல்வங்களே, இனி இந்த வகுப்பிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் HBKH, son of AR. Okay, thank you.